வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் இதுவரை 7 மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் மக்களின் காணி அபகரிப்பு மற்றும் இந்து ஆலயங்கள் மீதான அடக்குமுறையினை கண்டித்து திருகோணமலையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வவுணதீவில் குடி தண்ணீர் பிரச்சினை காரணமாக துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கோவிட் தொற்று அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் இதுவரையிலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எரிபொருளால் கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டை பைக்குள் செல்கின்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார். காரைநகரிலிருந்து மிருசுவில் நோக்கி பயணித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து கடலுக்குள் பாய்ந்துள்ளது. ரஷ்யா மீது அமெரிக்கா கடுமையான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என உக்ரேனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கோரியுள்ளார். இஸ்ரேல் ஆதரவு பேரணியில் நடந்த தீ வைப்பு சம்பவத்தில் 6 பேர் வரை காயமடைந்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். அரியாலை செம்மணி சிந்துப்பாத்தி மயானத்தில் இதுவரை 7 மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலகங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் இதுவரை 7 மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எண்புச் சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அந்த பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு 2 உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. குறித்த அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் 5 மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 3 மனித மண்டையோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைகுழி என அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிவானிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் குறித்த புதைகுழியில் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என்று அஞ்சப்படுகிறது. அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைகுழியிலிருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு இவ்வாறு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. அதற்கு சான்றாக புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்கு முறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. மேலும் சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் மக்களின் காணி அபகரிப்பு மற்றும் இந்து ஆலயங்கள் மீதான அடக்குமுறையினை கண்டித்து திருகோணமலையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் மக்களின் காணி அபகரிப்பு மற்றும் இந்து ஆலயங்கள் மீதான அடக்குமுறையினை கண்டித்து திருகோணமலையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்று திருகோணமலை சிவன் கோயிலுக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீண்டகாலமாக பேரினவாத ஆட்சியாளர்களினால் தமிழர்களின் காணி அபகரிப்பு, சைவ தமிழரின் தலங்களை அழித்தல், நாடு முழுவதும் இருக்கும் தமிழர் தொல்லியல் சின்னங்களை அழித்தல் மற்றும் உருமாற்றம் செய்தல், இந்துக்களின் கோயில்களின் வழிபாடுகளை சட்டத்திற்கு முரணான வகையில் தடுத்தல் மற்றும் ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்களை அபகரித்தல் எனும் அத்துமீறல்களின் தொடர்ச்சியாகவே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம் என கூறி பெரும் பிரச்சாரம் செய்து வந்த JVP அரசு முன்னிய ஆட்சியாளர்கள் செய்த சட்டவிரோத பணிகளையே இன்னும் தொடர்ந்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆட்சியாளர்களின் காலத்தில் உகந்தையில் புத்தர் சிலை நிறுவுதல் ஒரு இன மத விரோத செயலாகும் என மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் நீண்ட நாளாக தொடரும் சமய வழிபாட்டு தலங்களின் பிரச்சினைகளுக்கும் எந்த தீர்வையும் தராது அடாவடியினை செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் கிண்ணியா சிவனாலய வழிபாட்டு முடக்கம், திருகோணேச்சர ஆலய காண்டாமணி நிறுவுவதற்கு அனுமதி மறுப்பு, வெடுக்குநாரி மலையில் வழிபாட்டுக்கு தடை, குருந்தூர் மலையில் தடையினை மீறிய புத்த விகாரை, தையிட்டி சட்டவிரோத விகாரை பிணக்கை தீர்க்காமை என பல நூறு சமய தலங்களின் பட்டியல் நீள்கின்றது என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மட்டக்களப்பு வவுணதீவில் குடிதண்ணீர் பிரச்சினை காரணமாக துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு வவுணதீவில் குடித்தண்ணீர் பிரச்சினை காரணமாக அயல் வீட்டார் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று திங்கட்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. அத்துடன் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவரை கைது செய்துள்ளதுடன் துப்பாக்கி ஒன்றை மீட்டுள்ளதாக வவுணதீவு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கன்னங்குடா பாடசாலை வீதியைச் சேர்ந்த 28 அகவையுடைய பாக்கியராசா சதீஸ்கரன் என்பவரே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்தவரின் வீட்டிற்கு அருகிலுள்ள அவரது சகோதரனின் காணியில் தேசிய நீர்வளங்கள் சபையின் குடிநீரை பக்கத்து வீட்டை சேர்ந்தவரும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவரும் பாவித்து வந்த நிலையில் அதற்கான பணத்தை செலுத்தாத நிலையில் நீர்வளங்கள் சபையினர் குடிநீரை துண்டித்துள்ளனர். இது தொடர்பாக குடிநீரை பாவித்து வந்த பக்கத்து வீட்டுக்காரரிடம் தண்ணீரை பாவித்துவிட்டு ஏன் அதற்கான பணத்தை செலுத்தவில்லை என கேட்டபோதே இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ தினமான நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் 4:30 மணியளவில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றினால் பக்கத்து வீட்டுக்காரர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் காலில் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சின்னவன் என அழைக்கப்படும் அருளானந்தம் யோகேஸ்வரன் என்பவரை கைது செய்ததுடன் அவரிடமிருந்து துப்பாக்கி ஒன்றையும் மீட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கோவிட் தொற்று அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் இதுவரையிலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது.
கோவிட் தொற்று அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டெங்கு, சிக்கன் குனியா, இன்ஃபுளுவென்சா மற்றும் கோவிட் தொற்று அபாயங்கள் குறித்து சுகாதாரத்துறை உரிய கவனம் செலுத்தி வருகின்றது. அத்துடன் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டும் வருகின்றன. இந்த நிலையில் தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்றுகள் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கோவிட் தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்கான முறையானதொரு திட்டம் இதுவரையிலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அதேவேளை இலங்கையில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுகின்றது. இதற்கிடையில் கோவிட் புதிய திரிபும் பரவி வருகின்றது. இந்த நிலைமையை சமாளிப்பதற்கு அரசிடம் எந்த முன்னாயத்த திட்டங்களும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் விசனம் வெளியிட்டுள்ளார். விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு விசனம் தெரிவித்துள்ளார். அதில் அவர் தெரிவித்துள்ள அறிவிப்பில், தற்போது நாட்டில் பல்வேறு மருந்துகளுக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவில் 180 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது.
வைத்தியசாலை கட்டமைப்பில் மேலும் 50 வகையான அத்தியாவசிய மருந்துகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இவற்றில் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள், வலி நிவாரணிகள், இன்சுலின், இதய நோய் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களும் உள்ளடங்குகின்றன. இது தொடர்பில் நாம் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போதிலும் அரசிடம் இருந்து எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை. இந்த பிரச்சினைக்கான தீர்வையும் அரசு முன்வைக்கவில்லை. LP 8.1 எனப்படும் கோவிட் மாதிரிகளின் துணை மாறுபாடு தற்போது சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தியா மற்றும் ஹாங்காங்கில் பரவி வருகின்றது. இந்த துணை வகை மாறுபாடுகள் குறித்து நமது நாட்டில் எந்தவித பரிசோதனைகளும் நடைபெறுவதாக காண முடியவில்லை. இந்த துணை மாறுபாடு திரிபுகள் தொடர்பாக எமது நாட்டிலும் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். மருத்துவமனைகளில் இதனுடன் தொடர்புடைய அறிகுறிகளுடன் இருக்கும் நோயாளிகள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்படல் வேண்டும். இந்த நிலைமையில் தற்போது சின்னம்மை நோயும் அதிகரித்துள்ளது. இந்த நோய்க்கு ஆக குறைந்தது 6 வாரங்களாவது தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு முறையான திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல ஆகியோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த உத்தரவானது இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எரிபொருளால் கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டை பைக்குள் செல்கிறது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்று எரிபொருளால் கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டை பைக்குள் செல்கின்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த அரசாங்கத்தில் எரிபொருட்களால் கிடைக்கும் லாபத்தில் ஒரு பகுதி அப்போதைய அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவின் சட்டை பைக்குள் செல்வதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியது. ஆனால் இன்று உலக சந்தையில் எரிபொருள் விலை குறைவடைந்துள்ள போதிலும் இலங்கையில் விலைகளில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை. அவ்வாறெனில் இப்போது கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டை பைக்குள் செல்கின்றது? அன்று உண்மையை கூறியிருந்தால் இன்று அரசாங்கத்திற்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. அன்றைய அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளில் இருந்தவர்கள்தான் இன்றும் இந்த அரசாங்கத்திற்கு உதவுகின்றார்கள். தமது ஆட்சியில் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என கூறிய நிதி அமைச்சின் செயலாளரும் மத்திய வங்கி ஆளுநரும் இன்றி இந்த அரசாங்கத்தால் எந்த தீர்மானத்தையும் எடுக்க முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார்.
காரை நகரில் இருந்து மிருசுவல் நோக்கி பயணித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து கடலுக்குள் பாய்ந்துள்ளது.
யாழில் இடம்பெற்ற விபத்தில் ஹயஸ் ரக வாகனம் ஒன்று சேதமடைந்துள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் பொன்னாலை பாலத்தடியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காரைநகரில் இருந்து மிருசுவில் நோக்கி பயணித்த குறித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்திலிருந்து கடலுக்குள் பாய்ந்துள்ளது. இந்த நிலையில் வாகனம் பாரிய அளவில் சேதத்திற்குள்ளாகியுள்ளது. வாகனத்தில் சாரதி மாத்திரம் இருந்த போதிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யா மீது அமெரிக்கா கடுமையான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கோரியுள்ளார்.
போர் நிறுத்த விவகாரத்தில் ரஷ்யா மீது அமெரிக்கா கடுமையான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கோரியுள்ளார். இது தொடர்பில் அவர் இட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஒரு நாள் முன்புதான் ரஷ்யா உக்ரைன் மீது ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியது. 480க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் பொதுமக்கள், உட்கட்டமைப்பு மற்றும் குடியிருப்பு கட்டடங்களை தாக்கின. இதில் பலர் உயிரிழந்ததோடு மேலும் பலர் காயமடைந்தனர். இது ஒவ்வொரு நாளும் நடக்கும். சில நேரங்களில் ஒரு குறுகிய இடைநிறுத்தம் இருக்கும். உண்மையை சொன்னால் அந்த இரவில் யாரும் கொல்லப்படாவிட்டால் அதைத்தான் தற்போது இடைநிறுத்தம் என்று அழைக்கின்றோம். ஆனால் அப்போதும் கூட ட்ரோன்கள் இன்னும் பறக்கின்றன. மக்கள் இன்னும் காயமடைகின்றார்கள். இந்த இடைநிறுத்தங்கள் என்று அழைக்கப்படுவது வழக்கத்தை விட குறைவான தாக்குதல்களை குறிக்கின்றது. ஆனால் நாங்கள் இன்னும் டசின் கணக்கான ட்ரோன்கள் மற்றும் கப்பல் ஏவுகணைகளை பற்றி பேசுகின்றோம். ரஷ்யா இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கி நகர வேண்டும். மேலும் ஒரு உலகளாவிய சமூகமாக அவற்றை தடுக்க நாம் அனைவரும் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். அமெரிக்காவில் இருந்து வலுவான நடவடிக்கைகளை நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கின்றோம். ட்ரம்ப் பொருளாதார தடைகளை விதிப்பார் என்றும் இந்த போரை நிறுத்த புடினுக்கு அழுத்தம் கொடுப்பார் என்றும் நம்புகின்றோம். குறைந்தபட்சம் அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் படியையாவது எடுக்க ஒரு போர் நிறுத்தம் முக்கியமான விடயமாகும். அமெரிக்காவின் நிலைப்பாட்டிலிருந்து இதை நாம் விரைவாக அடைய முடியும் என்று நான் நம்புகின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேல் ஆதரவு பேரணியில் நடந்த தீ வைப்பு சம்பவத்தில் 6 பேர் வரை காயமடைந்துள்ளனர்.
கொலராடோவில் இஸ்ரேல் ஆதரவு பேரணியில் நடந்த தீ வைப்பு சம்பவத்தில் 6 பேர் வரை காயமடைந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை நினைவு கூறும் வகையில் கொலராடோவின் போல்டரில் பேரணி ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பேரணியில் இருந்த மக்கள் மீது நபரொருவர் எரியக்கூடிய திரவத்தை வீசி தீ வைத்ததில் 6 பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போல்டர் காவல்துறையினர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், சம்பவம் தொடர்பில் தகவல் கிடைத்தவுடன் காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். 67 முதல் 88 அகவைக்கு உட்பட்ட பாதிக்கப்பட்ட 6 பேரும் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் தொடர்பாக முகமது சஃப்ரி சோலிமான் என்பவரை அதிகாரிகள் அடையாளம் கண்டு கைது செய்துள்ளனர். தாக்குதலை நடத்திய போது குறித்த நபர் பலஸ்தீனத்தை விடுவிப்போம் என கோஷமிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த தாக்குதல் குறித்து விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.